ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து பயங்கரமாக தடபுடலாக வந்து நாங்கள் வந்து பாத்திரங்கள்லாம் பரப்பி வச்சுருக்கிறோம். என்னத்துக்கு பரப்பி வச்சுருக்குறோன்றது வாங்க சொல்கிறேன். நம்ம வந்து இன்றைக்கி வந்து தீபாவளிலாம் போயிடுச்சு, ஆனாலும் வந்து நாங்கள் வந்து அப்போ செய்யலை, இப்போ நாங்கள் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து அட்டகாசமாக ஜாலியாக நைட் ஆயிடுச்சு. வேணுன்னே தான் நாங்கள் வந்து பகலில் செய்யலை, நைட்டில் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு செய்யணுன்றதுனால தான். அதால் வந்து கொரோனா டைமில் நாங்கள் வந்து இந்த மாதிரி பலகாரம் செஞ்சோம். அதே மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு இருக்கணும் அப்படின்றதுனால வந்து நாங்கள் நைட் 6 வரையும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து 7:30 ஆயிடுச்சு நைட்டு. இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வந்து சோமாஸ் செய்ய போகிறோம். அதுக்குண்டான இன்க்ரீடியன்ஸ், பாத்திரங்கள், பொரிக்கிறதுக்கு எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்து வெளியே வச்சாச்சு. இதெல்லாம் வந்து பொரிக்கிறதுக்கு எடுத்து போட அதெல்லாம் வந்து தண்ணி, ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக சால்ட்டு, அதுக்கப்புறம் வந்து தேங்காய் துருவல், ரவை, மைதா, சர்க்கரை, இதெல்லாம் வந்து முக்கியமான ஐட்டம். நம்ம வந்து பூரி அழுத்துறது, சப்பாத்தி அழுத்துறதுல வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கையில் தேய்ச்சிக்கலாம். முக்கியமாக வந்து அடுப்பு இதெல்லாம் வந்து எடுத்து வச்சாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் லாஸ்ட் 3 மந்த்ஸாக பிளான் பண்ணுறோம் இதை செய்யறதுக்கு.
தீபாவளிக்கு முன்னாடியிலிருந்தே ஒரு 10-15 நாள்ல இருந்தே பிளான் பண்ணுறோம்.
முன்னாடி இருந்தே பண்ண முடியல.
ஆனால் முடியவே இல்லை.
இப்போ தான் இதுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி
இப்போ தான் வந்து சரி, ஒரு வாரமாக லீவில் தானே இருக்கிறோம், நாளை முடிய போகுது, அதில் தான் பயம் வந்துருச்சு.
கிடச்சிருக்கு. அதுவும் பாருங்க, லீவெல்லாம் முடிய போகுது, அப்பயும் வந்து எங்களால் பண்ண முடியல.
இப்போவாவது பண்ணிடலாம். இந்த ஒரு வாரமாகவும் பிளான் பண்ணோம். ஒவ்வொரு நாளும் வந்து செய்யலாம் செய்யலாம் செய்யலாம், ஆனால் செய்யவே முடியல. சரி இன்றைக்கி வந்து பசங்களுக்கு கோபமே வந்துச்சு, இப்போ செய்ய போறியா இல்லையான்னு சொல்லிடுமான்னு. அதில் வந்து நம்மளும் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து செஞ்சு கொடுத்துடலாம் மரியாதையா அப்படின்ட்டு செய்ய போகிறேன் நான். இப்போ வந்து நம்ம வந்து ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து சிலிண்டர் திருப்பிக்கலாம். வத்தி விட்டீங்கங்க.
இதுதான் சரி.
இப்போ வந்து நான் வந்து பூரணம் ரெடி பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து கௌசியப்பா விட்டு வந்து நம்ம மாவு பிசைய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் பூரணம் நான் ஒரு பக்கம் செஞ்சிட்டே இருந்தால் அவர் பண்ணுவார்.
ஓகே.
இப்படி கொஞ்சம் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இது வந்து அரை கிலோ. இது வந்து அரை கிலோ மாவு நம்ம போட்டுக்கலாம். எவ்வளோ வரும்னு தெரியல நமக்கு, போட்டு பார்க்கலாம். அதிகமாக இருந்துச்சுன்னா சப்பாத்தி சுட்டுடலாம், அதில் போய் என்ன இருக்குது. இதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். பூரணம் உள்ளே வந்து இனிப்பு இருக்கிறதுனால வந்து ஒரு அரை உப்பு போட்டால் போதும்னு நினைக்கிறேன். அப்படி தானேங்க?
ம் ஆமாம், கொஞ்சமாக கொஞ்சமாக
திட்டமாக தான் போடணும்ல, நிறைய போட்டோம்னா உப்பாக இருக்கும்.
நிறையெல்லாம் போடக்கூடாது. கொஞ்சமாக ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும்.
சும்மா ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து அப்படியே உப்பு எண்ணெயை வந்து நல்லா அப்படியே பிசைஞ்சு கொடுங்க. சரிங்களா? எண்ணெய் காய்ச்சி ஊற்றலாமா? இது வந்து ரொம்ப குட்டி ஸ்பூன் தான், இன்னும் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலான்னு இருக்குது. பார்த்து ஊற்றிக்கலாம், நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஊற்றிக்க வேண்டியது தான். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். டக்குன்னு ஊற்றிட வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாகவே ஊற்றிக்கலாம்.
சுகர் கடைசியாக
அது பூரணத்துக்கு இதில் போட்டு பிசைஞ்சிட்டா
இல்லை கொஞ்சம் போடணுமா? போட்டு தெரியல எனக்கு.
அப்படியே வீடியோ எடுத்துங்கய்யா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் கொஞ்சம் சக்கரை போடணும். இது எப்போ போடுறதுன்னு கேட்டுட்ருக்கிறாரு. மாவில் சக்கரை போட்டு அதை போட்டு நான் எண்ணெயில் போட்டேன்னு வச்சுங்களேன், அப்படியே டமார் டுமார்னு வெடிக்கும்.
ஐயோ
சரி கொஞ்சமாக போடலாமான்னு கேட்டுட்ருக்கிறாரு.
தெரியலங்க, தெரியாம தான் கேட்டேன்.
என்னதான் பையனாக இருந்தாலும் வந்து இந்த மாதிரி பலகாரம் செய்யும் போதெல்லாம் அம்மா கிட்ட உட்காந்துருக்கணும், அப்போ தான் வந்து தெரியும். நாங்கள்லாம் உட்காரோம், நீங்கள்லாம் உட்கார மாட்டீங்களா? உங்கள்
நாங்களாம் ரொம்ப சின்ன வயசில் செஞ்சது, எப்படி ஞாபகம் வரும்?
அம்மா தீபாவளி இது பலகாரம் செய்யும்போது நீங்கள் ரொம்ப பப்பாவாக இருந்தீங்களா? பெரியவங்களா ஆகவே இல்லையா?
சின்ன குழந்தையா இருந்தோம் இப்போ, எப்படி தெரியும்?
கொஞ்சம் கூடமா பெரியவங்களா ஆகலை, சும்மா ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கிறது விளையாடிட்டு.
இருந்தாலும் ஞாபகம் இருக்கணும்ல, ஞாபகம் இல்லை.
அது என்ன சொல்லு, ஞாபகமே இல்லையா?
எத்தனை வயசாச்சு?
அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், பொம்பளை பிள்ளைங்க பசங்கன்றது இதுதான். நாங்களாம் வந்து அம்மாவை ஏதாவது பலகாரம் சுட்டா செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம், பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவோம். அம்மா ஒன்றும் செய்ய விட மாட்டாங்க, சின்ன சின்ன வேலைங்க அழுத்தது அதெல்லாம் பண்ணுவோம் ஓரளவுக்கு. இருந்தாலும் வந்து கூடவே தான் இருப்போம், எடுத்து முடிக்கிற வரையும் ஆடிட்டு இருப்போம். அது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும். சரி, இவர் வந்து இந்த பக்கம் பிசைஞ்சிட்டே இருக்கட்டும், நம்ம வந்து பூரணம் செய்ய ஆரம்பிக்கலாம்.
வந்து காற்றா வேறு இருக்குது, அதெல்லாம் வந்து பற்ற வச்சா டக்கு டக்குன்னு அவிஞ்சிருச்சு. பெரிய அடுப்புன்றதுனால வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது, எங்கே தீஞ்சிருதோன்னு. நம்ம உள்ளவே வறுத்து எடுத்துன்னு வந்திருக்கலாமாட்டிருக்குது. இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் நெய் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் போட்டுக்கிறேன். கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். சேர்க்கணும்னு இல்லை, நம்ம ஆப்ஷனல் தான். கொஞ்சம் நெய்யோடு நம்ம வறுத்தோம்னா வந்து கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். அதால் தான் ஃபஸ்ட்டே வந்து போட்டுட்டு வறுத்துக்கலாம். நான் அடுப்பு அனல் அதிகமாகிடுச்சு வானலியில், அதால் வந்து டக்குன்னு நான் ரவையை கொட்டிட்டேன். இப்போ வந்து அது என்ன தான் நெய் போட்ட உடனே பாருங்கள், ஸ்மெல்லே வந்து நல்லா இருக்குது. ரொம்ப வந்து கலர் மாற வேணாம் ரவை. வந்து லைட்டாக கலர் மாறி வருது, ரவை வறுந்து வருது. ரவையும் வந்து நான் அரை கிலோ தான் போட்டிருக்கிறேன். எந்த அளவுக்கு சரியாக போகுதுன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அளவு வந்து கரெக்டாக நமக்கு தெரியும், எப்படி செய்யலான்றது தெரியும். ஆனால் வந்து எந்த அளவுக்கு எதுனா வந்து அம்மா வந்து சூப்பராக பர்ஃபெக்டாக சொல்லுவாங்க, செம்மையாக. எல்லா பலகாரத்துக்குமே எண்ணெய் எந்த அளவுக்கு, சுகர் எந்த அளவுக்கு சேர்க்கணுன்னு சூப்பராக சொல்லுவாங்க. நமக்கு வந்து அந்த அளவுக்கு அனுபவம் இல்லை. ஆனால் செய்வேன், நல்லா செய்வேன். எந்த அளவுக்கு அளவுன்னு தெரியல. நம்ம இந்த முறை செஞ்சு பார்த்தோம்னா தெரியும். ரவையும் வந்து அரை கிலோ பேக்கெட் இருந்தது, அதை நான் கொட்டிட்டேன்.
எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து ஏலக்காய் வந்து ஒரு 7 ஏலக்காய் வந்து எடுத்திருந்தேன். அது சுகர் போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டேன். நான் இதோட சேர்த்துட்றேன். இப்போ வந்து தேங்காய் துருவல் வந்து அதுக்கப்புறம் தனியாக வறுத்துக்கலாம். ரவை வந்து நல்லா வறுந்துருச்சு, கலர் மாறிடுச்சு. ரவை வறுந்துருச்சு, எடுத்து கொட்டிடலாம். இப்போ கொஞ்சம் நெய் போடுங்க. வச்சதும் வந்து அனல் வந்து டக்குன்னு இதாகுது, அடுப்பு பெருசுன்றதுனால. வந்து கொஞ்சம் தேங்காய் வறுத்துக்கலாம். அப்படிங்க தேங்காய் வந்து நான் வந்து அரை முடி எடுத்தேங்க. இது வந்து நம்ம வதக்கலைன்னா வந்து சீக்கிரம் கெட்டுரும். அதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் நெய்யாவது இல்லை ஆயிலாவது விட்டு வந்து கொஞ்சம் வறுத்து போட்டுக்கணும். இல்லைன்னா வந்து பூரணம் உள்ளே வந்து சீக்கிரம் கெட்டுரும். நம்ம இந்த மாதிரி பலகாரம்லாம் ஓரளவுக்கு வந்து வச்சு தான் சாப்பிடுவோம். நம்ம அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்.
நிறைய பேர் வந்து தேங்காய் சாதம்லாம் கெட்டுருது அப்படின்னு சொல்லுவாங்க. டக்குன்னு செஞ்சோம்னா சீக்கிரம் கெட்டு போகுதுன்னு. நான் ஈவினிங் வரையும் கூட நான் வந்து காலையில் லஞ்ச் பாக்ஸு கூட செஞ்சு கொடுத்து அனுப்புவேன். ஈவினிங் திரும்ப ரிட்டன் வந்து பசங்க சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்கும். நம்ம பக்குவம் செய்கிற பக்குவம் தான் எதுவுமே. தேங்காய் போட்டால் எல்லாமே கெடணும்னு இல்லை, நம்ம அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணணும். எப்போவே வந்து அந்த ஈரப்பதம் போயிருச்சுன்னா அந்த தேங்காய் வந்து கண்டிப்பாக கெடாது, ஓரளவுக்கு தாங்கும். ரொம்ப நாளைக்குன்றதை விட ஓரளவுக்கு வச்சு சாப்பிட்லாம். ஒரு 10 நாள்னாலும் கண்டிப்பாக வச்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து தேங்காய் வதங்கிருச்சு. இப்போ வந்து நல்லா நமக்கு பார்த்தாலே தெரியும். ஃபஸ்ட்டு நம்ம போடும்போது நல்லா ஒயிட்டாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து கலர் மாறிடுச்சு பாருங்கள், நல்லா வந்து வருந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதோட சேர்த்துடலாம். நிறைய பேர் பொட்டுக்கடலை அது இதுன்னு போடுவாங்க, எங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது. வெறும் தேங்காய் ரவை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போடுவோம். இது வந்து பொட்டுக்கடலை மாவு அரைச்சி போடுவாங்க, அதெல்லாம் வந்து கொஞ்சம் பிடிக்காது எங்களுக்கு டேஸ்ட்டு. இப்போ வந்து வறுத்த இதில் வந்து நம்ம திருப்பி ரவையை கொட்டிட்டு சுகர் சேர்த்துக்கலாம் கடைசி டச்சாக. எதுக்காக நம்ம தனித்தனியாக வறுக்கிறோன்னா வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்மளால் சுகர் சேர்க்க முடியாது. அதே மாதிரி வந்து தேங்காய் ஒரு பதத்தில் வறுபடும், ரவை ஒரு பதத்தில் வறுபடும். அதில் வந்து நமக்கு டைம் வந்து வேரி ஆகும். அதில் வந்து நம்ம தனித்தனியாக வறுத்துக்கிறோம். இப்போ வந்து தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். இது வந்து 1 கிலோ பாக்கெட்டு. நம்ம வந்து அரை கிலோ ரவை போடுறதுனால வந்து அரை கிலோ வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். முக்கால் அளவும் சேர்க்கலாம், ஒரு கப்புக்கு முக்கால் அளவு, முக்கால் கப்பு சுகரும் சேர்க்கலாம். இனிப்பு வந்து நிறைய நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு கப்புக்கு ஒரு கப்பு சுகர் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து சின்ன பிள்ளைங்க இருக்கிறதுனால இனிப்பு நல்லா சாப்பிடுவாங்கல்ல, அதில் வந்து நான் ஒரு கப்புக்கு ஒரு இது அரை கிலோ ரவைக்கு அரை கிலோ சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து கம்மியாக வேணும்னா நீங்கள் ஒரு கால் கப்பு வேணால் கம்மியாக சேர்த்துக்கலாம். கரெக்டான எல்லோரும் சாப்பிட்ற அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து 1க்கு 3/4 போட்டோம்னா போதும். எதுக்குமே எந்த ஸ்வீட் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இனிப்பு வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம இது சேர்க்குறது வந்து கொஞ்சம் நல்லா இனிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து ஈவனாக கலந்துக்கிறோம். இது வந்து தேர்ட் ப்ரெஸ்ஸு. தனித்தனியாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம வந்து சுகர் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை. நம்ம ரொம்ப நேரம் அப்படியே அடுப்பில் வச்சோம்னா கீழே வந்து தீய ஆரம்பிச்சிரும் சுகர் வந்து. அதில் வந்து சும்மா லைட்டாக எல்லாம் கலர் அளவுக்கு வந்து கலந்து விட்டுறலாம் போதும். ஏன்னா வந்து நம்ம திரும்ப வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். ரொம்ப வந்து ரவை கலர் மாறக்கூடாது. சும்மா நல்லா ஈவனாக கலந்துட்டு லைட்டாக சூடானதும் வந்து நம்ம இறக்கிடலாம்.
இப்போ வந்து நல்லா சூப்பராக வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இறக்கிடலாம். அதுக்கு அடுத்த ப்ராசஸ் வந்து நம்ம வந்து வானொலி எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு.
சாப்பிட்டாச்சு.
நாங்கள் வந்து இதில் கொஞ்சம் அழுத்தி பார்த்தோம், அது என்ன இருந்தாலும் சரியாக வர மாட்டேங்குது. அப்படி அப்படியே ஒன்றா சேர்ந்துட்டே இருக்குது. சரி, நம்ம கையிலே தேய்ச்சிக்கலாம்னு தேய்ச்சிட்டோம். இதிலே தேய்ச்சிக்கலாம், அழகாக வருது. நம்ம எண்ணெய் போட்டோம்னா என்ன ஆகுது, திரும்ப திரும்ப சுருங்கிட்டே இருக்குது மைதான்றதுனால. நம்ம இதை வந்து நம்ம இதை மாவு போட்டு தேய்ச்சோம்னா அப்படியே அழகாக அப்படியே நிற்கும். நம்ம கையிலே தேய்ச்சி பண்ணிக்கலாம். அது இல்லாமல் வந்து நம்ம நல்லா நைஸாகவும் போட முடியும். அதில் அந்த அளவுக்கு வந்து நைஸாக வருமான்னு தெரியல. மாவு கனமாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம அழகாக வந்து நைஸாக திரட்டிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்க. அந்த மாதிரி நல்லா நைஸாக தேய்ச்சிட்டோம்னா சூப்பராக முற முறன்னு நல்லாயிருக்கும். எவ்வளோ நம்ம நைஸாக தேய்க்கிறோமோ அவ்வளோ சூப்பராக வரும். ஆர்ட் சப்பாத்தி இது வந்து ஆர்ட்டு, ஓகேவா? இது வந்து அப்படியேவா பொரிக்க போகிறோம்? எப்படி இருந்தாலும் அதில் வச்சு அழுத்து போகிறோம். அதை எடுங்க, அந்த அச்சு எடுங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணி அப்படியே போட்டு இதுலேருந்து வந்து ஒரு ஸ்பூன் அழகாக இப்படி வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி எடுங்க அந்த டம்ளரில்.
ஆட்டு சப்பாத்தி நல்ல வெள்ளை கலரில் வெள்ளை வெளியேறுன்னு பால் மாதிரி இருக்குது. இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக நாங்கள் சோமாசு செய்கின்றோம். அப்பதான் சொல்லலாம். ஐயோ
ஏய், இங்கே இப்போ இது மாதிரி
இப்போ வந்து நம்ம வந்து ஓரம்லாம் வந்து கொஞ்சம் ஈரம் போட்டோம்னா வந்து நல்லா சீலாயிரும்.
ஒட்டிக்கும்.
அதால் வந்து நம்ம இப்படி லைட்டாக ஈரம் போட்டுக்கலாம்.
நான் டிப்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க பாரு.
பிரியாமல் இருக்கணும்ல பூரணம். அதுக்கப்புறம் பிதுங்கி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, எண்ணெயும் வீணாக போயிடும், பூரணமும் வீணாக போயிடும்.
அப்படி இல்லை, சோமாசே வீணா போயிடும்.
அதுக்கப்புறம் வந்து அழகாக அப்படியே மடிச்சுக்கலாம். அப்படியே ஒரு நசுக்கு நசுக்கிடலாம்.
மஞ்ஞங் பிச்சாக் அப்படின்னு வெளில வராமல் இருந்தால்
ஓரம்.
வந்து அப்படியே எடுத்துட வேண்டியதான்.
சரி, பச்சாக் சாதம் மாதிரி
நான் அழகாக வந்து இண்டோலியத்தில் வாங்கி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து அங்கே வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்.
தூக்குடி அழகாக வந்துருக்குது காய்ஸ்.
இப்போ வந்து இந்த மாதிரி வந்து எல்லாம் கொஞ்சம் செஞ்சுக்கலாம். இவங்களுக்கு வந்து குயிக்காக வந்து தேய்க்கவும் வரலை. என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ஹெல்ப்பர்லாம் நான் வச்சுக்கிட்டு.
நான் தேய்க்கிறேன்.
அப்ரண்டிஸ்.
அப்ரண்டிஸ்.
சரியான பசங்களா இருக்கிறாங்க.
அப்ரண்டிஸ் இல்லை, அப்பெண்டிக்ஸ்.
அதால் வந்து 4 இது அது நம்ம திரட்டி எடுத்துகிட்டு போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, அது வேகிறதுக்குள்ளே பொறுமையாக பண்ணட்டும்.
அப்ரண்டிஸ்.
கொசு கொசு சாவு.
இது வந்து நல்லா பெரிய இதாக இருக்குது அச்சு.
இது எவ்வளோ பெரிய கொசு
வந்து அப்படியே வந்து ஈரம் போட்டுக்கலாம். நான் அழகாக வாங்கி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளிக்கு முன்னாடி வந்து இண்டோலியத்தில் அழகாக இருந்துச்சு அச்சு.
ஒரு கொசு வேறு.
அடிங்கு.
அது வந்து தீபாவளிக்கு இங்கே கொண்டு வந்தேன். இங்கே செய்யலையா, சரி நம்ம அங்கேயாச்சும் போய் செய்யலாம்னு அங்கே எடுத்துகிட்டு போனேன். கடைசியில் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டான். வந்து அழகாக அப்படியே மடிச்சுட்டு நல்லா வந்து கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த வேஸ்ட் இதெல்லாம் எடுத்துடலாம். அந்த அச்சு வந்து அழகாக இருந்திருக்கும், இல்லாமல் போயிருச்சு. இது வந்து பேப்பர் பேனுங்கிற மாதிரி இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. வந்து நம்ம வந்து ஒன்றா விட்டுடலாம். எண்ணெய் வந்து கண்டிப்பாக வந்து ஹை ஃப்ளேமில் இருக்க வேணாம், டக்கு டக்குன்னு வந்து இதாகிடும். இது வந்து செக்கு எண்ணெய்ன்றதுனால வந்து கொஞ்சம் பொங்குது.
டெக்ஸ்டரு.
அதுக்கப்புறம் வந்து அப்படி போட போட வந்து சரியாயிடும். எங்கே ஃப்ரெண்ட்ஸ் வெயிலில் கொஞ்சம் வச்சு எடுக்கலான்னு பார்த்தோம்னா வெயிலே காய மாட்டேங்குது. மழை நின்னாலும் வந்து வெயில் காயலை. இங்கே வந்து ஜனனிக்கு வந்து பொறுமையே இல்லை. என்னம்மா எவ்வளோ நேரம் பண்ணிகிட்ருக்குறா. நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வெந்துட்டுருக்குது. மைதான்றதுனால கொஞ்சம் நேரம்னாலும் ஆகும் கலர் மாற. இன்னும் டக்குன்னு கலரே மாற மாட்டேங்குது அப்படின்னுட்டு இருக்கிறா. வந்து கலர் மாறிட்டுருக்குது. நல்லா வந்து சூப்பராக பஃப்னு வருது. நல்லா நுரெல்லாம் வந்து நின்றுச்சு, எடுக்கிற பதம் வந்து வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சோமாஸ் ரெடி ஆயிடுச்சு. அழகாக வந்து எடுத்து போட்டுக்கலாம். வந்து நம்ம வந்து அடுத்த பேட்ச் போட்டுக்கலாம்.
நல்லா
பேஷ் பேஷ், ரொம்ப நல்லா இருக்கு.
அதுக்கெல்லாம் வந்து இப்படிக்கணும், இப்படி இருக்கக்கூடாது. சூப்பர். உள்ளே வந்து இன்னும் சூடு அப்படியே இருக்குது. சூடாக இருக்கும்போதே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது.
நல்லா கிறிஸ்பியாக இருக்கு.
சாயே வந்து எங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டான். சாய்.
நான் ஒன்று சாப்பிட்டாலே.
ஆமாம், ஸ்வீட் இல்லை இந்திரா.
செம சூடாக இருக்கு.
செம்ம. இது வந்து இந்த ரெஸ்ட் எதுக்காகன்னா வந்து அவங்க ரெடி ஆகலை, அதில் வந்து எண்ணெய் நிறுத்திட்டேன், அடுப்பு நிறுத்திட்டேன். கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்னு. என்னாச்சுன்னா இங்கே பார்த்து அந்த முசுவில் வந்து டேஸ்ட் பார்க்கணுன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அதால் வந்து அங்கே வேலை ஆகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். இது வந்து சோமாசுன்றது வந்து நையின்ற வேலை தான். என்ன திரும்பவும் மாவு இருக்குது, திரும்பவும் மாவு இருக்குதுன்னுட்டு இருக்கிறாங்க. இன்னும் பாதி மாவு இருக்குது. நம்ம இதில் வந்து வேஸ்ட் எடுத்து எடுத்து போட போட திரும்ப திரும்ப மாவு வந்துகிட்டே இருக்குது. நாங்கள் வந்து வேணுன்ற அளவுக்கு வந்து செஞ்சுட்டு மீதி வந்து நான் வந்து அப்படியே நான் மாதிரி போட்டு விட்ருவேன். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் செய்கிறோமா இல்லையான்னு தெரியல. கொஞ்சம் செஞ்சாலும் வந்து அதை எடுத்து நம்ம சப்பாத்தி மாதிரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பூரணம் வந்து மீந்துச்சுன்னா வந்து அழகாக வந்து ரவா லட்டு பிடிச்சி கொடுத்துருவேன். சரி செய்யலாம் அப்படின்னாங்கன்னா மொத்தம் செஞ்சுருவேன். அப்படி இல்லைன்னா அது ஒரு தனி டிஷ்ஷாக செஞ்சுருவேன். இருக்கிறது சாப்பிட்டாலே பெரிய வசதி தான், அதால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். எனக்கு வந்து 1/2 கிலோ மாவுக்கு 1/2 கிலோ பூரணம் சரியாக போச்சு. அந்த அச்சு பெருசாக இருந்ததுனாலே என்னன்னு தெரியல, ஆனால் வந்து பூரணம் வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக போயிடுச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.